பெரியாரை நீங்கள் பேசாமல் இங்கே அரசியல் பேசவே முடியாது. உங்களுக்கு பெரியாரை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் தாண்டி இங்கே ஹீரோ வந்து periyar தான். ஸோ அதனால் பெரியாரை கடந்து நீங்கள் போக முடியாது. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து கூடுதல் மகிழ்ச்சி தான். இன்றைக்கி எங்களோட தலைவர் thalapathy vijay அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து periyar சிலைக்கு வந்து மரியாதை செலுத்துறது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நான் அங்கே வந்து கேட்கும்போது கூட அவர் வந்து வரேன்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு பெருசாக எந்த இன்டிமேஷனும் கூட பண்ணலை. அவர் பாட்டுன்னு சர்வசாதாரணமாக போயிட்டு இன்றைக்கி வந்து அந்த periyar திடலில் போய் அந்த மரியாதை செலுத்துனது உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம். திராவிட கட்சிகளுக்கு மட்டும்தான் periyar சொந்தம்னு சொல்லிட்டு இங்கே யாரும் பத்திரம்லாம் வந்து எழுதான் கொடுக்கல. periyar வந்து எல்லாருக்குமானவர். அதனால எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர் தான். பெரியாரை வந்து நம்ம ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறது நல்ல விஷயம் தான். அது vijay சார் வந்து பெரியாரை உள்வாங்கி தான் வந்திருக்காருன்னு நான் வந்து நம்புறேன். சும்மா இது வந்து மேம்போக்கா அவர் வந்து ஒரு மாலை போட்டு மரியாதை செலுத்தாருன்னு நான் நம்பல. அவர் வந்து முழுமையாக பெரியாரை வந்து படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி விநாயகர் சதுர்த்தியோ இல்லை மற்ற இந்துக்கள் பண்டிகை எல்லா பண்டிகைகளும் நிச்சயமா அவர் வந்து வாழ்த்து சொல்ல, இப்போ ஓணம் கூட அவர் வந்து வாழ்த்து சொல்ல தான் செஞ்சாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய
அதுதான் சர்ச்சை. ஓணம்க்கு சொல்றாரு பக்கத்து மாநிலத்துக்கு, இங்க நமக்கு ஏன் சொல்லல?
இல்லை அதுதான் அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. நிச்சயமா அது வந்து வருத்தக்குரியதான். நான் வந்து இங்கே பதிவே பண்றேன், அது வந்து வருத்தக்குரியதான். அது நிச்சயமா வந்து சொல்லுவாங்க, வருங்காலங்களில் சொல்லுவாங்க. பாஜக எதிர்ப்புன்னு கிடையாது. நம்ம வலதுசாரி சிந்தனைகள், அடிமைத்தனம், இதெல்லாம் வந்து மூட பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிச்சயமா அது எதிர்க்க தான் செய்யணும். vijay சாருன்னு கிடையாது.
சனாதனத்தை எதிர்க்கிறார்.
சனாதனத்தை நிச்சயமா அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. சனாதனத்தை எதிர்ப்புன்னு சொல்லியிருக்காரு. சிஏஏ சட்டங்கள் வந்து மக்களுக்கு விரோதமானதுன்னு சொல்லியிருக்காரு. நீட்டை எதிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொன்னதுனால அது ஆப்வியஸ்லி அவர் உள்ளுக்குள்ள இருக்குன்னு தான் நான் வந்து நம்புறேன்.
கழகத்துல எல்லாம் எப்படி பாக்குறாங்க vijay அவர்கள் இன்னைக்கு போயிட்டு வந்தது?
இன்னைக்கு இப்போ தொண்டர்கள்லாம் பயங்கர உற்சாகமாக இருக்காங்க. அது ஒரு புது விதமான ஒரு தெம்பு இருக்கு.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
தமிழக வெற்றி கழகம் பெரியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு vijay அவர்கள் போய் periyar திடல்ல இருக்கக்கூடிய பெரியாருடைய நினைவிடத்துல அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏற்கனவே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா கழகங்களின் வரிசையில vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் வந்திருக்கா?
இல்லை, நாங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. இதை ஃபஸ்ட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் வந்து ஃபஸ்ட்டு நிறைய விமர்சனங்கள் வந்து அவரை பற்றி சொல்லிகிட்டே இருந்தீங்க. இப்போ எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானே ஒரு பயங்கரமான ஒரு வைப்பில் தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். அந்த தடைகள்லாம் வந்து உடச்சி, அந்த விமர்சனங்கள்லாம் சுக்குநூறாக உடச்சி இன்னைக்கு அவர் பாட்டுன்னு வந்து போயிருக்காரு. ஸோ நான் அங்கே வந்து கேட்கும்போது கூட அவர் வந்து வரேன்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு பெருசாக எந்த இன்டிமேஷனும் கூட பண்ணலை. அவர் பாட்டுன்னு சர்வசாதாரணமாக போயிட்டு இன்றைக்கி வந்து அந்த periyar திடலில் போய் அந்த மரியாதை செலுத்துனது உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு வந்து விருது வழங்கும் விழா, பரிசளிப்பு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, காமராசரை படிங்கன்னு அவர் வந்து சொன்னார். அதை வந்து செயலாக்கம் பண்ணியிருக்காருன்னா இப்போ ஒன்று பார்க்குறோம். அது இல்லாமல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பொது இடத்துல வந்து இந்த மாதிரி எல்லாருமே வந்து விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருந்தீங்க. என்னென்னா அவர் வந்து ட்விட்டரில் தான் பேசுகிறாரு, வந்து களத்துக்கு வரவே இல்லைன்னு சொல். இப்போ இந்த மாநாடு தள்ளி போன அந்த ஒரு வருத்தம் கொஞ்சம் இருந்தது. அதுவும் இல்லாமல் இதெல்லாம் சுக்குநூறாக உடைக்கிற மாதிரி இன்னைக்கு அவர் வந்து களத்தில் இறங்கி செஞ்சது வந்து பெரிய விஷயம். அதை வந்து நம்ம அரசியலாக்க வேணாம்னு நான் பார்க்குறேன். இது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் தானே.
தொடர்ந்து தமிழகத்துல periyar அப்படின்னாலே இங்க ஒரு அரசியல் இருந்துகிட்டு தானே இருக்கு.
இல்லை, பெரியாரை தவிர்த்துட்டு நீங்கள் அரசியல் இங்கே பண்ணவே முடியாது. நீங்கள் எந்த சித்தாந்தம் வேணால் நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் வலதுசாரி சித்தாந்தத்தை பேசினா கூட சரி, பெரியாரை வந்து எதுக்கிறது தான் அவங்க வந்து எதிர்த்து தான் அவங்க அரசியலே பண்ண முடியும். பெரியாரை நீங்கள் பேசாமல் இங்கே அரசியல் பேசவே முடியாது. உங்களுக்கு பெரியாரை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் தாண்டி இங்கே ஹீரோ வந்து periyar தான். ஸோ அதனால் பெரியாரை கடந்து நீங்கள் போகவே முடியாது. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து கூடுதல் மகிழ்ச்சி தான். இன்றைக்கி எங்களோட தலைவர் thalapathy vijay அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து periyar சிலைக்கு வந்து மரியாதை செலுத்துறது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
இல்ல, அப்ப நீங்க சொன்ன மாதிரி periyar ஆதரவு நிலைப்பாடு ஒண்ணு, எதிர்ப்பு நிலைப்பாடு ஒண்ணு. இதுல வந்து பெரியாரை தவிர்த்துட்டு தமிழக அரசியலுங்கிறது கிடையாது.
ஆமாம்,
அப்ப அந்த வகையில ஆதரவு நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தா திராவிட கட்சிகள் மாதிரி தானே vijay அவர்களும் இப்போ
கிடையவே கிடையாது. இல்லை, ஆதரவு அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது. அவரை ஃபாலோ பண்ணதுனாலே விஷயம் தான். periyar வந்து பெண்ணடிமைத்தனத்தை வந்து ஒழிச்சிருக்காரு, சமத்துவத்தை இருந்திருக்காரு, சமூக நீதினா நீங்கள் வந்து பெரியாரை வந்து தவிர்த்து நீங்கள் பேச முடியாது. திராவிட கட்சிகளுக்கு மட்டும்தான் periyar சொந்தம்னு சொல்லிட்டு இங்க யாரும் பத்திரம்லாம் வந்து எழுதிதான் கொடுக்கல. periyar வந்து எல்லாருக்குமானவர். அதனால எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர் தான். அதனால periyar சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தாங்க. அவர் வந்து திராவிட சித்தாந்தம் தான் வந்து பண்ணுவாங்க. எங்களுக்கு தமிழ் தேசியமும் எங்களுக்கு வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணுவார், எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுவார். இவர் வந்து நான் அதான் சொல்றேன், ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள vijay சாரை சுருக்க வேணாம் தான் நான் வந்து பார்க்குறேன். நீ வந்து ஒரு தமிழ் தேசியம் பேசுறாரு, ஒரு வலதுசாரி எதிர்ப்பாளர் அப்படின்லாம் இல்லாமல் இது மக்களுக்கான மனிதர். ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்குமான மனிதர். அவர் வந்து ஒரு பொதுவான ஒரு அரசியல் தான் பேசுவாரை கண்டி ஒரு குறிப்பிட்ட அரசியலை வந்து பேசுவாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவர் அடைக்க வேணாம்னு நான் பார்க்குறேன்.
புரியுது. ஏன்னா மாநாடு தள்ளி போகுது அப்படின்னும் போது எப்ப மாநாடு வரும், மாநாட்டுல என்ன விஷயங்கள் பேசுவாரு, விஷயங்கள்ல கொள்கையா என்ன அறிவிப்பாரு அப்படிங்கறதான் எதிர்பார்க்கப்பட்ட சூழல். இன்னைக்கு இதை வந்து vijay அவர்கள் தன்னுடைய கொள்கையா இன்டைரக்டா சொல்றாரா சூசகமா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இருக்கலாம். அதாவது என்ன சொல்றதுன்னா, இப்போ வந்து டீகோட் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது நல்ல பாசிட்டிவான விஷயம் தானே. நம்ம வந்து அப்படி வந்து பிற்போக்குத்தனமாக பேசாமல் வந்து இன்னைக்கு periyar வந்து ரொம்ப தேவைப்படுறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம வந்து ரொம்ப வளர்ந்துட்டோம், மாடர்ன் சொசைட்டின்னு சொன்னால் இன்னும் வந்து பெண் அடிமைத்தனம் இருக்குது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பெண்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பணிபுரிய இடத்துலையும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அரசியலும் பெண்கள் வந்து சொல்கிறாங்களே கண்டி 50% வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளாட்சியில் மட்டும்தான் வந்து பெண்களுக்கு 50% வந்து கொடுத்துருக்காங்களே கண்டி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் முழுமையாக வந்து பெண்கள் வரல. ஏன் நீங்கள் இன்னும் சொல்ல போனால் மாவட்ட செயலாளர்களே வந்து எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெண்கள் வந்து நிரப்பப்படும். அப்போ வந்து பெரியாரை வந்து நம்ம ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறது நல்ல விஷயம் தான். அது vijay சார் வந்து பெரியாரை உள்வாங்கி தான் வந்திருக்காருன்னு நான் வந்து நம்புறேன். சும்மா இது வந்து மேம்போக்கா அவர் வந்து ஒரு மாலை போட்டு மரியாதை செலுத்தாருன்னு நான் நம்பல. அவர் வந்து முழுமையாக பெரியாரை வந்து படிச்சிருக்காரு. ஏன்னா முன்னாடியே அவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து அரசியலில் வந்து ஆழமான ஒரு வேட்கை இருக்குன்னு சொல்றாரு. அதனால அவர் பெரியாரை உள்வாங்கிட்டு வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம்.
திராவிடம் அப்படின்னு பேசுற கட்சிகளே இங்க பல கட்சிகள் இருக்காங்க. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு நாங்க வந்து வாழ்த்து சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை கொண்டாடுவோம் அப்படின்னு அந்த வகையில பார்த்தோம்னா மதிமுக, திமுக மாதிரியான ஒரு சில கட்சிகள் தான் இருக்காங்க. அதிமுக பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, பெரியாரையும் வணங்குவாங்க. இந்த மாதிரியான வரிசையில தவெக எங்க நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா திமுக வரிசையில தான் நிக்கிறாங்க.
இல்லை, இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டுலாம் திட்டமிட்டுலாம் எதுவும் வந்து பண்ணவே இல்லை. அது விநாயகர்ன்றது இடையில வந்ததுன்னு தான் சொல்லிட்டு தமிழ் ஆர்வலர்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோ டீட்டெயிலாக நம்ம போகணும்னா ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கான வேலிட் ரீசன் ஏதாவது ஒன்று இருக்கலாம். மேபி இல்லைனா வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம், வேணும்னு தவிர்த்த மாதிரி நாங்கள் வந்து பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ களம் வந்து சூழல் வந்து மாறி இருக்கு. இப்போ இவர் முதல் முறையாக வந்து வந்திருக்காரு இல்லைங்களா, பொதுவெளியில் வந்து முதல் முறையாக வந்த மாதிரி. இதுக்கப்புறம் நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி விநாயகர் சதுர்த்தியோ இல்லை மற்ற இந்துக்கள் பண்டிகை எல்லா பண்டிகைகளும் நிச்சயமாக அவர் வந்து வாழ்த்து சொல்ல, இப்போ ஓணம் கூட அவர் வந்து வாழ்த்து சொல்ல தான் செஞ்சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய
அதுதான் சர்ச்சை. ஓணம்க்கு சொல்றாரு பக்கத்து மாநிலத்துக்கு, இங்க நமக்கு ஏன் சொல்லல?
இல்லை அதுதான், அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. நிச்சயமா அது வந்து வருத்தக்குரியதான். நான் வந்து இங்கே பதிவே பண்ணுறேன், அது வந்து வருத்தக்குரியதான். அது நிச்சயமா வந்து சொல்லுவாங்க, வருங்காலங்களில் சொல்லுவாங்க. ஏன் ஈவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நடுவண் அரசனோட பாரத பிரதமருக்கே இன்னைக்கு வந்து பிறந்த நாள், அது கூட அவர் வந்து வாழ்த்து சொல்லிட்டு தான் இருக்காரு. ஸோ அதனால இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் நம்ம பார்க்கணும். இதில் வந்து நெகட்டிவாக ஒன்றும் கிடையாது.
புரியுது. அண்ட் பேசிக்காவே இங்க periyar எதிர்ப்பு அப்படின்ற ஒரு மனநிலை இருந்துட்டே இருக்குன்னு சொன்னீங்களே, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பாஜகவினர் அதுல தீவிரமா இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச கருத்து தான். அந்த வகையில Vijay அவர்கள் periyar ஆதரிக்கிறாங்க அப்படின்னும் போது எதிர்வினைகளை தெரிஞ்சுதான் ஆதரிக்கிறாரா?
இல்லை, இது அப்படி வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து அவங்க கொள்கைகள் வந்து நீங்கள் வலதுசாரி சிந்தனை உள்ளவர்களே கூட நிறைய நல்ல கொள்கைகள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நல்ல கொள்கைகளை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணும் பண்ணி அவங்க மொத்தமாக அதை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்லாம் வந்து எதுவுமே கிடையாது. இவர் வந்து பெரியாரை ஃபாலோ பண்ணாருன்னா அவர்கிட்ட இருந்து நான் அந்த சொல்கிற மாதிரி பெரியாரோட விஷயங்கள் இவர் வந்து ஈர்த்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் அரசியல் கட்சின்னு வந்துட்டீங்கன்னா நீங்கள் பெரியாரை தவிர்த்து நீங்கள் வந்து அரசியல் பண்ண முடியாதுன்றது அவர் Vijay சாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால அதை வந்து அவர் களமாடுறாரு. அவர் நல்ல ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல அததான் கேட்கிறேன். பெரியாரை இன்னைக்கு ஆதரிக்கிறாரு Vijay அவர்கள் அப்படின்னா எதிரில இருந்து எதிர்வினைகள் எப்படி வரும் அப்படிங்கிறது Vijay அவர்களுக்கு தெரியும்.
நிச்சயமா தெரியும்.
பாஜகவினர் எப்படி விமர்சிப்பாங்கன்னு தெரியும். அப்ப Vijay அவர்களும் ஸ்ட்ராங்கா பாஜக எதிர்ப்புல இருக்காரோ?
நிச்சயமா வந்து அதாவது வந்து பாஜக எதிர்ப்புன்னு கிடையாது. நம்ம வலதுசாரி சிந்தனைகள், அடிமைத்தனம், இதெல்லாம் வந்து மூட பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிச்சயமா அது எதிர்க்க தான் செய்யணும். Vijay சாருன்னு கிடையாது.
சனாதனத்தை எதிர்க்கிறாரு.
சனாதனத்தை நிச்சயமா அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. சனாதனத்தை எதிர்ப்புன்னு சொல்லியிருக்காரு. சிஏஏ சட்டங்கள் வந்து மக்களுக்கு விரோதமானதுன்னு சொல்லியிருக்காரு. நீட்டை எதிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொன்னதுனால அது ஆப்வியஸ்லி அவர் உள்ளுக்குள்ளே இருக்குன்னு தான் நான் வந்து நம்புறேன்.
கழகத்துல எல்லாம் எப்படி பாக்குறாங்க Vijay அவர்கள் இன்னைக்கு போயிட்டு வந்தது?
இன்னைக்கு இப்போ தொண்டர்கள்லாம் பயங்கர உற்சாகமாக இருக்காங்க. அது ஒரு புது விதமான ஒரு தெம்பு இருக்குது. ஸோ இது மாதிரி தொடர்ச்சியாக தலைவர் வந்து பொது நிகழ்ச்சிகளுக்கு வரணும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இன்னும், ஏன்னா எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தானே, ஸோ அதனால் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க இன்னைக்கு. ஸோ அது ரொம்ப ஒரு உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இது.
ஏன்னா கட்சி பாடல்ல வந்து மூன்று எழுத்து மந்திரம்னு சொல்லி அண்ணாவையும் கோட் பண்றாரு, எம்ஜிஆர் அவர்களையும் கோட் பண்றாரு. ஆனா அண்ணா பிறந்த நாள் 2 நாளைக்கு முன்னாடி தான் போகுது. அண்ணாவுக்கு போயிட்டு மரியாதை செலுத்தல, பெரியாருக்கு மட்டும் மரியாதை செலுத்துறாங்க அப்படின்ற நெருடல் ஏதாவது இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை. அது வந்து வாழ்த்து செய்தி வந்து சொன்னாங்க. அவரோட ஷெட்யூல் அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னு நமக்கு வந்து தெரியல. திட்டமிட்டு தவிர்த்தாருன்னு நான் வந்து சொல்ல முடியாது. ஸோ அவரோட சூழல் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. ஆனால் இதுக்கப்புறம் நிச்சயமாக அவர் வந்து இதை வந்து வேண்டுகோளாக கூட நம்மளால சொல்ல முடியும். ஸோ எல்லா தலைவர்களும் வந்து அவர் வந்து பாகுபாடு இல்லாமல் வந்து நிச்சயமாக வந்து கொண்டாடுவார்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம்.
புரியுது. ஏன்னா இது வரைக்குமே அண்ணா periyar அப்படின்ற 2 மாபெரும் தலைவர்களுமே தமிழ்நாட்டுல கொண்டாடப்படுகிறார்கள் அப்படின்னா அது ஒண்ணு அதிமுக கட்சி அலுவலகங்கள்ல, மாநாடுகள் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கும், இல்லாட்டி திமுகவில் இருக்கும். இனிமே தமிழக வெற்றி கழகத்திலையும் எதிர்பார்க்கலாமா?
இருக்கலாம், நிச்சயமா இருக்கலாம். நம்ம அதான் சொல்றேனே, அந்த மூன்று எழுத்து அந்த எங்கள் பாடல்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நீங்களே சொன்ன மாதிரி வந்து எம்ஜிஆரோட சிலையும் அண்ணாதுரை அவர்களோட சிலையும் வந்துட்டு போச்சு. அவர் காமராஜரும் சொல்கிறாரு, பெரியாரே சொல்கிறாரு, அம்பேத்கர் சொல்கிறாரு. ஸோ எல்லா தலைவரும் சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் முன்னாடி போய் கூட அவர் வந்து தமிழுக்காக தொண்டாட்டிய தமிழ் அறிஞர்களையும் வந்து அவர் வந்து படிக்கணும்னு சொல்கிறார். அதனால ஒரு நல்ல ஒரு அரசியலாக தான் இது வந்து ஒரு மேம்பட்ட ஒரு அரசியலாக தான் நம்ம வந்து பார்க்கணும். இதை வந்து அவர் இப்போ தான் வந்திருக்காரு, அதனால வந்த உடனே நம்ம விமர்சனம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இது ஒரு நல்ல தமிழக அரசியலில் இது ஒரு புதுவிதமான ஒரு ட்ரெண்டுன்னு தான் வந்து நினைக்கிறேன்.
புரியுது. எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லயும் பார்த்தாலுமே இந்த இடத்துல மாற்று அரசியல்னு தனித்துவமா நிக்கிறேன் அப்படின்னு சொல்றது சீமான் அவர்கள் தான். சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்து பேசினாலுமே அவருக்கும் ஏதோ ஒரு வகையில periyar மேல ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த நிலைப்பாட்டை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, இப்போ தமிழ் தேசியம் வந்து எங்களுக்கும் தமிழ் தேசியம், நாங்கள்லாம் தமிழ் தேசிய அரசியலேருந்து தான் வந்தவங்க. Vijay சாரும் தமிழ் தேசியம் வந்து பேசுகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வந்து ஏற்கனவே கூட நான் பல இடங்கள்ல நான் வந்து சொல்லியிருக்கேன், அவர் கட்சி கொடியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த கலர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கலர் தான். உங்களுக்கு சிவப்பாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், தமிழ் தேசிய கலர் தான். அதனால் தமிழ் தேசியம் பேசணும்னா பெரியாரை ஒதுக்கணும்னு இங்கே எதுவுமே வந்து கிடையவே கிடையாது. தமிழ் தேசியத்துக்கு எதிராக periyar எங்கேயுமே செயல்படவே இல்லை. அது ஒரு தப்பான ஒரு புரிதல் இருக்குது. அது வந்து தொடர்ச்சியாக அது வந்து களமாடிக்கிட்டே இருக்காங்க அதை நோக்கி. அதை வந்து தொடர்ச்சி எறியணும். அது நிச்சயமாக வந்து தொடர்ச்சி எறியணும். periyar வந்து இங்கே வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு மாமனிதர். அதனால நம்ம வந்து இது தமிழ் தேசியம் பேசினா பெரியாரை வந்து புறந்தள்ளணும் அப்படிலாம் வந்து கிடையாது. அவருக்கு வந்து அந்த புரிதல் இருக்குது, Vijay சாருக்கு வந்து அந்த புரிதல் இருக்குது. ஸோ எல்லா தலைவர்களும் அவர் வந்து எடுத்துகிட்டு வர்றது நல்ல விஷயம்தான்.
Okay okay okay. So மாநாட்டினுடைய ஒரு ட்ரெய்லரா இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாமா நம்ம?
ஆப்வியஸ்லி எடுத்துக்கலாம், நிச்சயமா எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சின்னதாக ஒரு தோய்வு இருந்தத மாதிரி நாங்களே வந்து ஃபீல் பண்ணோம். என்னடா இது மாநாடு தள்ளி போச்சு, ஸோ இந்த மாதிரி அது அழுத்தத்தின் காரணமாக தான் தள்ளி போனாலும் அதுவே ஒரு பெரிய விமர்சனமாச்சு. ஸோ அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குது. உண்மையிலேயே பெரிய விஷயம். இந்த வைப் வந்து மாநாடு வரைக்கும் நிச்சயமா வந்து இருக்கும்.
ஆனா இன்னும் மாநாடு என்னைக்கு அப்படின்ற ஒரு அபிஷியல் அறிவிப்பு எதுவுமே வரவே இல்லைல்ல கட்சி சார்பில் இருந்து.
இல்லை, நிச்சயமா சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வடகிழக்கு பருவமழை வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து பண்ண வேண்டியிருக்கு. மாநாடு ஏற்பாடுகள் வந்து தீவிரமாக வந்து போயிட்டு இருக்கு. நிச்சயமா அது வந்து தலைவரே அவரே வந்து நிச்சயமா வந்து அறிவிப்பார்.
மாநாட்டுல கொள்கையை அறிவிப்பாருல்ல, அந்த கொள்கையினுடைய ஒரு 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 தொடக்க புள்ளியாதான் இன்னைக்கு பெரியாரை போய் சந்திச்சுட்டு வந்தாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா எடுத்துக்கலாம். ஏன்னா அதை நான் சொன்னேன், திரும்ப திரும்ப நம்ம சொல்றது பெரியாரை தவிர்த்துட்டு நீங்கள் இங்கே எதுவுமே வந்து பண்ண முடியாது. அதனால அவர் வந்து அவர் இன்ஸ்பயர் ஆயிருக்கார். periyar மேலே அவர் வந்து பெருசாக இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. அது வந்து நல்ல விஷயம்தான் அது. ஸோ இது வந்து ஒரு தொடக்கம் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல தொடக்கமாக தான் அது ஆரம்பிச்சிருக்காரு. விமர்சனங்கள் வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து கொண்டாடிடுவாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. விமர்சனங்கள் வரும். ஸோ அதை நிச்சயமாக நம்ம வந்து எதிர்கொள்வோம்.
நான் ஏன் இதை அழுத்தி அழுத்தி கேட்கிறேன்னா, இன்னைக்கு 75வது பவள விழா திமுகவுக்கு நடந்துட்டு இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்க இந்த ஒரு தருணம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு முப்பெரும் விழாவா இங்க சென்னை OMCல நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி Vijay அவர்கள் அங்க போய் சந்திச்சுட்டு வர்றாரு. Vijay டைவர்ட் பண்றாரா?
இல்லை இல்லை, எந்த டைவர்ட்டும் பண்ணல. அதான் சொன்னேன் நான் இப்போ கூட உங்களுக்கு நான் இதுக்கு வந்து விளக்கம் கொடுத்தேன். அவர் யாருக்குமே ஒரு திட்டமிடல் இல்லை, யாருக்கும் சொல்லவும் இல்லை. நம்ம periyar திடலே வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது கூட உங்களால் என்னப்பா எதுவுமே சொல்லாமல் சடனாக வந்துட்டு போயிட்டாருன்னு தான் அவங்க சொல்கிறாங்களே கண்டி. அந்த மாதிரி எந்த திட்டம்.
அப்படியா விசாரிச்சிங்களா ஃபோன் பண்ணி?
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி இல்லை. நீங்கள் இதை மட்டும் சொல்கிறீங்க, ஒரு பாவம் ஒரு இளைஞர் ஒரு செல்ஃபி எடுத்து மாட்டிக்கிட்டாரு, அதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க. அது இன்னைக்கு எவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்காது. அவர் ஏதோ ஒரு ஆர்வம் இதில் வந்து எடுத்திருக்கலாம். பட் அதுக்காக வந்து அவரை வந்து நிறைய ட்ரோல் பண்ணுறாங்க. அது அவசியம் இல்லை. ஒரு அதான் சொல்றேனே, ஒரு தனி மனித தாக்குதல் வந்து நம்ம என்றைக்குமே வந்து பண்ண மாட்டோம். உண்மையிலேயே அந்த தம்பிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அவர் ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அதனால் அவரை வந்து நீங்கள் பாராட்டு தான் செய்யணும் வேண்டி அவர் வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணுறது, அவர் வந்து திட்டுறது, அவரை ரொம்ப நகைப்புக்குள்ளாதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம் தான். இதை வந்து கடந்து போகணும்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.